தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். அதாவது பெண்கள் தினம் நீண்ட ஒரு பெரிய விரிவுரை நிகழ்த்த வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் சுருக்கம் கருதி பெண்கள், ஆண்கள், பழங்காலம், இக்காலம், பிற்காலம், இந்த மூன்று காலங்களும் தான் நிர்ணயிக்குது, எல்லாத்தையும் உறுதிப்படுத்துது. இதில் ஆண்களுக்கு பெண்கள் எந்த விதத்திலும் தாழ்ந்தவர்கள் இல்லை என்பதை பெண்கள் தான் முதல்ல நின்று நிலைநாட்டணும். ஆண்கள், சீர்திருத்த ஆண்கள் பக்கபலமாக இருப்பாங்க. சுருக்கமாக சொல்லிடுறேன். கற்பு என்றொரு நெறி சொல்ல வந்தார் இரு கட்சிகட்கிடையில் புதுவியல் போம்பார் பாரதியார். அடுத்தது பாரதிதாசனார் கோரிக்கையற்று கிடக்குதன்னே வேரிற்பழுத்த பலா என்று விதவை திருமணத்தை ஆதரிக்கிறார். எனவே இதில் ஆண் வந்து இது விதவை கிடையாது, பெண் மட்டும்தான் விதவை. இதெல்லாம் வந்து விதண்டாவாதம் மட்டுமல்ல, வேண்டாவாதம். எனவே இப்போ நான் மட்டும் ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு செய்கிற நேரம் இல்லை. அதாவது இப்போ நான் மட்டும் ஒரு ஆட்சிக்கு வரமாட்டேன், அது தெரியும். ஏன்னா அதுக்கு வந்து சூழ்ச்சி என்னிடம் கிடையாது, பலமும் கிடையாது. அதேனால நான் ஒரு பெரிய இயக்கமும் கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் மட்டும் வந்தால் என்று சொல்லுகிறார்கள், மாணவ நிலையிலிருந்து சொல்லுகிறேன். நான் ஒரு சட்டம் இயற்றினால் விதவன் என்று ஒரு சொல்லை வைப்பேன். விதவைன்னு இருந்தால், கைம்பெண் என்று இருந்தால் கைமான் என்று வைப்பேன். அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், விதவன் ஆன ஆண்கள் நிச்சயமாக விதவையை மட்டும்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று சட்டம் இயற்றுவேன். ஏன்னா ஆணுக்கு ஒரு நீதி, பெண்ணுக்கு ஒரு நீதி என்றெல்லாம் இருப்பது மிக மிக வேதனைக்குரியது. ஆண் எப்படியோ பெண் அப்படித்தான். அவங்களுக்குள்ள என்ன வேறுபாடு இருக்குது? ஒன்றுமல்ல. ஆணு என்ன பொண்ணு என்ன, ஜான் மறைச்சா ஒன்று தான் சொல்லியிருந்தாலும் சில இயற்கை வேறுபாடுகள் வேணுமானா ஒத்துக்கலாம். ஆனால்